வணக்கம் கும்பராசி நேயர்களை, விசுவாவசு புத்தாண்டு இந்த நாளில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று சித்திரை இரண்டாம் நாள், மேசராசிக்கு சந்திராஷ்டமம், திருதியை திதி. அடுத்து கும்பராசி, அதாவது தன் நிலையை சரி செய்து கொள்ளும் நேரம். இந்த நேரம் சாதகமாக உள்ளது. ராசி ராசிக்கு இரண்டாம் வீட்டில் சனி, ராசிக்கு அதிபதி சனி பகவான், சுக்கிரன் உச்சம் பெற்று உள்ளார், புதன் நீச்சம் பெற்று உள்ளார், ராகு புதன் இந்த நான்கு கிரக கூட்டணிகள் தனஸ்தானத்தில், அதாவது குடும்பஸ்தானம் என்று சொல்வார்கள். இரண்டாம் வீட்டை தனஸ்தானம், குடும்பஸ்தானம். ஒவ்வொரு ராசினியர்களுக்கும் குடும்பஸ்தானாதிபதி நல்ல பாவத்தில் இருந்து அந்த தசை நடந்தால் அவர்களுக்கு யோகம் உண்டாகும். இப்போ எந்த குடும்பஸ்தானாதிபதினா என்ன, யாரை கும்பிடணும்? இது ஒவ்வொரு ராசிக்கு வருமா, லக்னத்துக்கு வருமா? ராசிக்கும் வரும், லக்னத்துக்கு வரும். லக்னமாக இருந்தால் எப்படி நாம் தெரிந்து கொள்வது? இப்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் இரண்டாம் வீட்டில் சனி பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், ராகு. அடுத்து களத்திர ஸ்தானாதிபதி, அதாவது ஆண் என்றால் மனைவி ஸ்தானம், மனைவி என்றால் கணவன் ஸ்தானம். இந்த இரு ஸ்தானங்களுக்கு அதிபதியான களத்திர ஸ்தானம் சூரிய பகவான் மேசராசியில் உச்சம் பெற்று உள்ளார். குரு நான்காம் இடத்தில் சுகஸ்தானத்தில் அர்த்தாஷ்டமத்து குருவாக அமர்ந்து உள்ளார். விரயஸ்தானத்தின் குருவின் பார்வை. அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் நீச்சம் பெற்று உள்ளார். கன்னியில் கேது, சந்திரன் ரிஷபத்தில். இது தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். கும்பராசி நேயர்கள் ரொம்ப நேர்மையானவர்கள், ரொம்ப நல்லவங்க, அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள். என்னன்னா உங்களை சீண்டிட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கை கஷ்டம். இந்த சீண்டுறது பார்த்தீங்கன்னா வெளியாட்கள் சீண்டு சீண்டிட்டாங்கன்னா, அதாவது ஏதாவது உங்களை தொந்தரவு பண்ணிட்டாங்கன்னா அவங்கள நீங்கள் எதிர்க்கலாம், எதோ ஒன்றா பண்ணலாம். ஆனால் சொந்தத்தில் கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க, அக்கா தங்கச்சிங்க, அடுத்து வந்து கணவன் மனைவி உறவில் அப்பா அம்மா, இது போன்றவங்க சீண்டிட்டு அவங்களுக்குள்ள ஒரு சின்ன மன மன வருத்தங்கள் வந்தால் அதில் அதிகம் பிடிவாதம் இருப்பார்கள். பிடிவாதத்தால் அவர்களுக்கு வந்து ஒரு கேப் கிடைச்சிரும். அது கொடுக்காதீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு நேர்மையாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு கொஞ்சம் வளைந்து கொடுத்து போனால் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும்.
இப்போ கும்ப ராசிக்கு குடும்பாதிபதி யார் என்றால் குரு பகவான். அவரே லாபஸ்தானாதிபதி, அவரே அவரே தனஸ்தானாதிபதி. கும்ப லக்னத்திற்கு கும்பராசிக்கும் எடுத்துக்கொள்ளலாம். அப்போ நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் கிடைக்கணும்னா, நிம்மதி கிடைக்கணும்னா, மற்ற கிரகங்கள் எது எந்த கிரகங்கள் உங்களுக்கு கெடுதல் தரும் நேரமாக இருந்தாலும் நீங்கள் அந்த குடும்ப ஸ்தானாதிபதி, இப்போ உங்கள் ராசிக்கு கும்பராசி கும்பலக்னக்காரர்களுக்கு குரு பகவான் தான் தனம், குடும்பம், நல்ல வாக்கு, நல்ல வேலை, பிள்ளைகள், நல்ல பிள்ளைகள் எல்லாத்தையும் கொடுக்க போகிற கொடு கொடுப்பவர் குரு பகவான் தான். ஆனால் கலத்திர ஸ்தானாதிபதினு ஒன்று இருக்குது. கலத்திர ஸ்தானம்னா மனைவி மனைவி என்பவர் கணவனாக இருந்தால் மனைவி என்பவர், மனைவியாக இருந்தால் கணவன் என்பவர். அந்த கலத்திர ஸ்தானம் ஏழாம் இடம் என்று சொல்வார்கள். அது புகழையும் கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும், நிறைய பணத்தை வாரி கொடுக்கும். இந்த ரெண்டு ஸ்தானங்கள் மிக மிக முக்கியமானது. அப்போ இந்த ரெண்டு ஸ்தானங்களுக்கு அதிபதி உங்களுக்கு யார் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் தான் கலத்திரகாரகன். தனகாரகன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குரு பகவான். இந்த இரண்டு தெய்வங்களை நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை வழிபடுவது ஞாயிற்றுக்கிழமை என்று நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். அந்த ஞாயிற்றுக்கிழமை லட்சுமி நரசிம்மரை வழிபட்டால் கெட்டது விலகும், கெட்ட தோஷங்கள் விலகும், எந்த கிரகத்தின் தோஷங்களாக இருந்தாலும் விலகும், யோகத்தை கொடுக்கும். இப்போ சனி தோஷம் பிடிச்சா, இப்போ ஏழரை சனி நடந்துன்னு இருக்கு உங்களுக்கு. இப்போ சனி பகவான் குடும்பஸ்தானத்தில் இருக்கார். குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் ஜென்ம சனியாக இருந்தவர் இப்பொழுது திருக்கணித பஞ்சாங்கப்படி அவர் வந்து மீனராசிக்கு சஞ்சாரம் செய்து உள்ளார். குடும்பஸ்தானத்தில் சனி வந்திருக்காரு. நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வெற்றி அடைவீங்க, விட்டு கொடுத்தீங்கன்னா சந் சந்தோஷமாக இருப்பீங்க, நிம்மதி கெடாது. நாக்கில் சனி நாக்கில் சனி என்னும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமாக பேச வேண்டும். எதை செய்தாலும் யோசித்து செயல்பட வேண்டும். கும்பராசி கும்பலக்கணக்காரர்கள். இதே மீனராசி மீனராசி கும்ப சாரி மன்னிக்கவும் கும்பராசி மீன லக்னக்காரர்களாக இருந்தால் முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக உங்கள் வீட்டில் மகிழ்ச்சியை, சந்தோஷத்தையும், நிம்மதியும், செல்வத்தையும் தக்க வைத்துக் கொள்ளலாம். அதே கும்பராசி மேச லக்னமாக இருந்தால் ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் உங்களுக்கு குடும்பஸ்தானாதிபதி. அவரை வழிபட வழிபட நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபடுவது கணவன் மனைவி வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகும். சென்னை மயிலாப்பூரில் உள்ள கபாலீஸ்வரர் கோயில் பக்கத்தில் ஒட்டினா மாதிரியே சுக்கிரன் கோயில். கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள் உள்ளவர்கள் டைவர்ஸ் வந்துருந்து இருக்குன்னா அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நான் சொல்லி நிறைய எனக்கு பல ஆண்டுகளுக்கு பிறகு முன்பு சிலர் சொன்னார்கள், அதை நான் சொல்லி வருகிறேன். சொல்லி வரும்போது அவங்களுக்கு வந்து நிறைய நன்மைகள் இதுக்கும். இது வரைக்கும் கணவன் மனைவி சண்டை சச்சரவு சனி தோஷம் இருக்கிறவங்கெல்லாம் போனவங்கெல்லாம் அங்கே போயிட்டு நிம்மதியாக இருக்காங்க. அடுத்து ரிஷப லக்னமாக இருந்தால் மகாவிஷ்ணு பெருமாளை, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானையும், உங்களுக்கு வந்து குடும்பஸ்தானாதிபதி அவர் தான். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான், மகாவிஷ்ணு பெருமாள், வெங்கடேச பெருமாள் பக்கத்தில் இருக்க கோயிலில் எங்கே இருந்தாலும் பெருமாளை கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு யோகம் உண்டாகும். அடுத்து கும்பராசி மிதுன லக்னமாக இருந்தால் அன்னை பார்வதி, பராசக்தி, காளிகாம்பாள், திருவேற்காட்டு கருமாரியம்மன், மேல்மலையனூர் அம்மன், ஸ்ரீவில்லிபுத்தூர் அம்ம அம்மன் தரிசனங்களை, துர்க்கை அம்மனை வழிபடுவது நிறைய நிம்மதி உண்டாகும், வீட்டில் உள்ள கெட்டது விலகும். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மிதுன லக்னம் கும்பராசியாக இருந்தால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானையும் சூரிய நாராயண பெருமாளையும் வழிபடுவது அந்த குடும்பஸ்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய கெட்டது விலகும், நன்மைகள் விலகும், நன்மைகள் உங்களுக்கு ஓங்கும். குழந்தை வரம் இல்லை என்றால் குழந்தை பிறக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அடுத்து நீங்கள் வந்து கடக கடக லக்னமாக மிதுன் மன்னிக்கவும் கடக லக்னம் கும்பராசியாக இருந்தால் நீங்கள் வந்து ஐங்கிரீவரை வழிபடுவது, அதுக்கு அப்புறம் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுவது, இதெல்லாம் நிறைய நன்மைகள் ஏற்படும். மாறி மாறி குடும்பாதிபதி வந்து கொண்டே இருப்பார்கள், லக்னங்கள் மாறும். கும்பராசினியர்களுக்கு ஒவ்வொரு லக்னத்துக்கு ஏற்றாற்போல் தான் பலன் கிடைக்கும். சிம்ம லக்னமாக இருந்தால் நீங்கள் புதன் பகவானை வழிபடுவது, பெருமாள் எல்லா இடத்துலையும் இருக்கார் பெருமாள். பெருமாள் அதாவது சனி தோஷம் இருக்கும் பொழுது பெருமாளை, அதாவது எல்லாம் அறிந்தவன் பெருமாள், எனக்கு அவரு மட்டும்தான் தெரியும், நம்ம எல்லோருக்கும் அதுதான் உண்மை, நிஜம் அதுதான். அந்த பெருமாளை வழிபட வழிபட சனிக்கிழமை கோயில்களில் பெருமாளுக்கு உகந்த நாளாக அன்று கூட்டம் அதிகமாக இருந்து அவர் தரிசனம் பார்த்து தோஷத்தை நீக்கும் நாள் அது. அதனால பெருமாளை வழிபடுவது, பரமாத்மனை வழிபடுவது யோகம் உண்டாகும். அடுத்து நீங்க கன்னியா லக்னமாக கும்பராசியாக இருந்தால் சுக்கிரனையும் மாறி மாறி இப்படி தான் வரும். சுக்கிரனையும் ஸ்ரீரங்கநாத பெருமாளையும் மகாலட்சுமி அன்னையும் வழிபடுவது வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். அதுவே நீங்கள் அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம் கும்பராசியாக இருந்தால் திருச்செந்தூர் முருகப்பெருமான், திருத்தணி முருகப்பெருமான், அறுபடை வீடுகளில் உள்ள ஆறு முருகப்பெருமானை வழிபடுவது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரங்கள் விலகும், பயம் விலகும், பேய் பயம் இதெல்லாம் விலகும். அடுத்து நீங்கள் கும்பராசி துலா லக்னமாக இருந்தால் நீங்கள் அந்த முருகப்பெருமானை கும்பிட வேண்டும். அடுத்து கும்பராசி விருச்சக லக்னமாக இருந்தால் குரு பகவான் உங்களுக்கு வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி குரு பகவான், தனஸ்தானாதிபதி குரு பகவான். நல்ல வேலை கொடுப்பார், நல்ல படிப்பை கொடுப்பார், அறிவா நிறைய பதவி உயர்வை கொடுப்பார், சம்பள உயர்வை கொடுப்பார் குரு பகவான். நீங்கள் வந்து தனுசு லக்னமாக இருந்தால் கொஞ்சம் பிடிவாதத்தை குறைச்சிக்கினா ரொம்ப ரொம்ப நல்லது கும்பராசி. அதே தனுசு லக்னமாக இருந்தால் நீங்கள் வந்து சனீஸ்வர பகவானை தான் வழிபடணும். சனீஸ்வர பகவான் தான் உங்களுக்கு குடும்பாதிபதி, உங்கள் ராசிக்கு அதிபதியும் அவர் தான். உங்கள் உங்கள் லக்னம் தனுசு லக்னமாக இருந்தால் நீங்கள் சனீஸ்வர பகவானுக்கு எந்த அளவுக்கு அவருக்கு நீங்கள் மனமுருகி வேண்டுறீங்களோ உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி சந்தோஷம் அதிகம் பொங்கும். அடுத்து நீங்கள் மகர லக்னமாக கும்பராசியாக இருந்தால் அதே சனீஸ்வர பகவான் தான் உங்களுக்கு குடும்பஸ்தானாதிபதி. சனி கொடுக்க எவர் தடுக்க, சனி பகவான் பணத்தை கொட்டு கொட்டும் கொட்டுவார். பெரிய பெரிய பணக்காரர்கள்லாம் சந்தோஷமாக காரில் போகிறது, நிறைய வீடு வாங்குறது, கிரக பிரவேசம், சந்தோஷம், மகிழ்ச்சி, ஃபாரினில் போகிறது, ஆடம்பரமாக வாழ்கிறதுக்கு காரணம் எல்லாமே சனி பகவானோட அருள் இருந்தால் தான் நடக்கும். கும்பராசிக்கு இப்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் மிக சிறப்பாக உள்ளது. அடுத்த மாதம் குரு பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு முன்னேற்றத்திற்கு நீங்கள் செல்லக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் தோல்வி அடைந்திருந்தாலும் அடுத்த மாதம் நீங்கள் அதே முயற்சியை மீண்டும் தொடர்ச்சியாக எடுத்து வாருங்கள், வெற்றி உண்டாகும். கும்பராசினியர்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சியும் நிம்மதியும் கிடைக்கப் போகிறது. இந்த புது வருடம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்க போகிறது. எல்லா செல்வமும் எல்லா ஐஸ்வர்யமும் உண்டாக கும்பராசினியர்களுக்கு அன்னை காளிகாம்பாள் அருள் புரியட்டும். நன்றி, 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 வணக்கம்.